சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அது ரெண்டு அறிவிப்புகளும் என்னென்ன, எவ்வளோ விலை குறைஞ்சிருக்கு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்றாட அனைவரோட வாழ்க்கையிலும் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கட்டாயமாக இப்போ பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. அது வில்லேஜாக இருந்தாலும் சரி, சிட்டியாக இருந்தாலும் சரி. இந்த நிலையில தான் கேஸ் சிலிண்டரோட விலையை கச்சா எண்ணின் விலையை பொறுத்து மாதம் மாதமே மாற்றி அமைக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க அனைத்து கேஸ் ஏஜென்சிகளும். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விலையும் வந்து இதை பொறுத்து தான் மாதம் மாதம் மாற்றி அமைக்கப்பட்டு வருது. அந்த வகையில் இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டர் விலையில் ஒரு திடீர் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. கேஸ் சிலிண்டர்லேயே பார்த்தீங்கன்னா 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் இருக்குது. அதை தொடர்ந்து வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர்னு இருக்குது. முதல்ல இந்த 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலையை பார்த்துடலாம். ஸோ இந்த வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரோட விலையானது கிட்டத்தட்ட 15 ரூபா 50 காசுகள் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ குறைச்சி 1906 ரூபாய்க்கு இப்போ விற்பனை செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஹோட்டல் இந்த மாதிரியான வணிக நிறுவனத்தில் சமைக்கக்கூடியவங்களுக்கு இது மகிழ்ச்சி அளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலையில் எந்த மாற்றமுமே இல்லாமல் போன மாதம் எவ்வளோக்கு விற்பனை செய்யப்பட்டதோ அதே அளவுக்கு இந்த மாதமும் விற்பனை செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மக்கள் மனதில் ஒரு நிம்மதி அப்படின்றது வந்திருக்கு, எந்த விலையேற்றமும் இல்லாதது. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ கேஸ் சிலிண்டரும் வந்து இருக்குது. ஸோ அந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இந்த மாதமும் 323 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கம்மியான மெம்பர்ஸ் இருக்காங்க, நீங்கள் அப்பப்போ தான் வந்து இந்த சிலிண்டரை பயன்படுத்துவீங்க அப்படின்ற அனைவருமே இந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணி பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் என்னால் ரொம்ப அமௌண்ட் போட்டு வாங்கி யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை உபயோகிக்க முடியும். இந்த 5 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் யார் கொடுக்குறாங்கன்னா இந்தியன் ஆயில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பக்கத்தில் இருக்க ஏஜென்சியை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இதற்கு நீங்கள் எந்த அடையாள ஆவணமும் தேவை கிடையாது, அப்படியே வந்து வாங்கிக்க முடியும். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புனா, ஸோ ஒவ்வொரு டெலிவரி பர்சன்ஸுமே கேஸை டெலிவரி பண்ணும்போது ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது வாங்குவாங்க. அது வந்து 30 ரூபாலேருந்து 60 ரூபா வரையும் கூட வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது அப்படின்றத அனைத்து ஏஜென்சி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டெலிவரி மேன் கேட்குறாங்க அப்படின்னா அதை கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்களோட இஷ்டம். அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க உங்களை அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட கேஸ் ஏஜென்சி கிட்ட கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எங்களை ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படின்றத. உங்கள் ஊர்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி டெலிவரி மேன் அமௌண்ட் அப்படின்றது சார்ஜ் பண்ணுறாங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புகளுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.